ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், மரைக்காக்குளம் அருகாமையில் மரியம்பள்ளி. இங்கே சாலை செப்பனிட்டாங்க. அந்த சாலையினுடைய தரத்தை பாருங்கள். நம்ம அதிரை நிழல் ரிப்போர்ட் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பது மணி அளவில் தாங்க. எப்படி இருக்குது பற்றிலாம், இதாங்க மக்களுடைய வரிப்பணம். நீங்களே பாருங்கள். இதை ஏன் வந்து இவ்வளவு அவசரமாக செப்பனிடுறாங்க? ஏன் இப்படி? சரியாக ஒரு மாதம் இருக்கும். நம்ம பார்வைக்கு கொண்டு வந்தது எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த நகர செயலாளர் தம்பி ஃபாரிஸ் அகமது. ஆ இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு கூட்டி அள்ளுற மாதிரி தான் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து கல் தான் இருக்குது.
பாருங்க. ம் ம்
இது முழு இந்த சாலை வந்து போடும்போது முழுமையாக வந்து தோண்டியே போடலை.
ம்
இருக்கிற சாலையிலேயே மேலேயும் போட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து தரமற்ற சாலை.
ம்
இது யாருடைய தவறு என்று தெரியல. ஒப்பந்ததாருடைய தவறா, இல்லை அரசியல்வாதியுடைய தவறா, இல்லை அரசு அதிகாரிகளோட தவறான்னு தெரியல.
ம்
இந்த மாதிரி வந்து இதை இந்த சாலை போட்டு ரெண்டு மாதம் தான் ஆகுது. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை சாலை போட்டால் வருஷத்துக்கு அஞ்சு தடவை கீழே சாலை போடுற மாதிரி வரும். மக்களுடைய வரிப்பணம் இப்படிதான் வீணாடி வீணாக போயிட்டு இருக்குது. இது இந்த சாலையை வந்து உடனடியாக நகராட்சி நிர்வாகம் கருத்தில் கொண்டு இந்த சாலையை சரி செய்யணும். அப்படி சரி செய்யலை அப்படின்னு சொன்னால் எஸ்டிபிஐ கட்சி நகரம் சார்பாக நகராட்சியை முற்றுகையிடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த
என்ன அருமையாக இந்த கான்ட்ராக்டுக்காரர் வந்து மக்களுடைய வரி பணத்தில் சாலை செப்பனிட்டு கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. இதனை நகராட்சி தலைவர், துணைத் தலைவர், ஆணையர் ஆய்வுக்கு உட்படுத்துங்க. இதாங்க மரியம் பள்ளி. எப்படி இருக்குது பற்றியெல்லாம் பாருங்க. இப்படி தான் அள்ளக்கூடிய தரத்தை பாருங்கள்.
இதான் சாலையுடைய தரம்.
அவர் எவ்வாறு இந்த மாதிரி சாலையை செப்பனிடுறாங்கன்றே தெரியலை. ஃபுல்லாக கிளம்பி வந்துடுச்சு. ரெண்டு மாதங்கிறாப்புல ஃபுல்லாக கிளம்பி வந்திருக்கு. இது அவங்க நேரடியாக ஆய்வுக்கு உட்படுத்துங்க. அதை பாருங்கள், ஃபுல்லாக போகுது.
எப்படி இருக்கு பத்தியெல்லாம்? இதாங்க மக்களுடைய வரிப்பணம். இது அரசுக்கு அவப்பெயரை தான் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் செய்து கொடுக்குறாங்க என்ற குற்றச்சாட்டு நிலவுதுங்க. இங்கே பாருங்க, இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய சகோதரர்கள் லேசான முறையில் செல்லுங்க. இது வந்து சறுக்கல் ஏற்படும். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.